Vanakam25, உங்களுடன் துரை.
உளுந்தம்பருப்பு இஞ்சி சட்னி. பொதுவாக நீங்கள் வீட்டில் வெங்காய சட்னி, பூண்டு சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி சாப்பிட்ருப்பீங்க. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னா, உளுந்து ஒரு கப், ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, உளுந்து ஒரு சின்ன கப்பு போதும். இஞ்சி 2 துண்டை செதுக்கி அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 5-6 வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு, புளி சிறிதளவு, பெருங்காயத்தூள் நம்ம வாசனைக்கு இதை சேர்த்துக்கிறோம். இந்த சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. செரிமான கோளாறு உள்ளவங்களாம் தாராளமா இதை சாப்பிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் நான் ஆல்ரெடி வந்து இது வந்து கடாய் சூடா இருந்ததுனால எண்ணெய் ஊற்றினோடனே வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கடாயில இந்த ஒரு கப் உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து கருப்பு உளுந்தம் பருப்பு, வெள்ளை உளுந்தம் பருப்பு இல்ல, கருப்பு தோலோடு இருக்கிற உளுந்தம் பருப்பு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போதும் வெள்ளை உளுந்தம் பருப்பு தான் நீங்க சமையல்ல யூஸ் பண்ணுவீங்க. இது கருப்பு உளுந்தம் பருப்பு. இது ஒரு கப் போட்டுக்கோங்க. அதுலயே நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. அதோடயே வந்து இந்த இஞ்சி, அப்புறம் தேவையான அளவு உப்பையும் இதுல போட்டுருங்க. ஏன்னா உப்பு எதுக்கு இதுலயே சேர்த்துறோம் அப்படின்னா நல்லா வறுபட்டுரும். ஒரே மாதிரி பாத்தீங்கன்னா வறுபட்டுரும். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இதோடையே நான் இந்த புளியை வந்து நல்லா தண்ணியில கழுவி வச்சிருக்கேன். ஸோ இந்த புளியையும் நீங்க போட்டுடலாம். அப்படியே மெதுவா அந்த உளுந்த பருப்பு நல்லா செவக்கிறபடியே பொறுமையா வருங்க. பாதி செவந்து வறுக்கும் போது இந்த பச்சை மிளகா கீறி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கீறின பச்சை மிளகா ஒரு 5-6, குழந்தைங்க வீட்டுல சாப்பிட்றாப்புல இருக்கு, இஞ்சி கொஞ்சம் கூட சேர்த்திருக்கீங்கன்னா பச்சை மிளகாவோட அளவு குறைச்சிக்கோங்க. ஒரு 2-3 பச்சை மிளகா போதும். பெரியவங்க கொஞ்சம் நல்ல வீட்டுல காரமா சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 4-5 பச்சை மிளகா தாராளமா போட்டுக்கலாம். ஸோ உளுந்தம்பருப்பு, இஞ்சி, புளி, பச்சை மிளகா, உப்பு எல்லாத்தையும் ஒன்னாவே போட்டு மெதுவா வறுக்கிறோம். இது செவந்து வர மாதிரி அந்த உளுந்தம்பருப்பு நல்லா அழகா செவந்து வர முடிக்க நம்ம வறுக்கணும். சரிங்களா? மெதுவா அந்த எண்ணெய் போட்டு வறுக்கணும். இஞ்சி, பச்சை மிளகா, உளுந்தம்பருப்பு எல்லாமே வந்து ஒரே மாதிரி அழகா வறுபட்டு வருது பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வறுபட்டு வந்த பிறகு நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா கூல் பண்ணிடணும். நல்லா ரொம்ப அப்படியே சூட்டோட மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னா சரியா வராது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில அரைச்சிட வேண்டியதுதான்.
Vanakam25 viewers. இதில் இன்னொன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பச்சை மிளகாய் இல்லை வீட்டில் இல்லை அப்படின்னா வரமிளகா கூட நம்ம எடுத்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம் பச்சை மிளகாக்கு பதிலாக.
நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒரு 10 நிமிஷம் ஆறிடுச்சு. ஆறின உடனே தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நான் மிக்சியில் இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த உளுந்தம் பருப்பு சட்னி அரைக்கும் போது என்னன்னா நல்லா திக்காவே இருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே கட்டி இருக்கும். நல்லா தண்ணி விட்டு அரைச்சாலுமே நீங்கள் மறுபடியும் அதை வந்து உங்கள் கண்டெய்னரில் மாற்றி இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். இது உரப்பு, புளிப்பு ப்ளஸ் புரோட்டீன் ரிச்சோட உங்களுக்கு நல்லா இருக்கும். வாசனைக்கு மறந்துடாம பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. அந்த பெருங்காயத்தூள் சேர்த்துனா நல்ல வாசனை இருக்கும். அரைச்சி முடிச்சுட்டு சேருங்க, அரைக்க முன்னாடி சேர்த்துறாதீங்க. அப்பதான் அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ அரைச்சிட்டு பெருங்காயத்தூளை சேர்த்துருங்க. இப்போ கடுகு தாளிச்சு கொட்டி நீங்க சர்வ் பண்ணிடலாம். இப்போ கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்டியாச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லான அற்புதமான சத்து நிறைஞ்ச நல்ல ஒரு இஞ்சியோட வாசனை நிறைஞ்ச இஞ்சி பெருங்காயத்தோட வாசனையோட அற்புதமான உளுந்தம்பருப்பு இஞ்சி சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது இட்லிக்கு நீங்கள் தொட்டு சாப்பிடும்போது 4 இட்லிக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னீங்கன்னா இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது கூட 4 இட்லி சாப்பிடுவீங்க. இதுக்கு நாங்கள் கேரண்டி. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் Vanakam25 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.